உலகின் முதல் மனிதன் யாரெனும் தேடல் பன்னெடும் காலமாகவே உலகின் வெவ்வேறு முனைகளிலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தன் இருப்பு பற்றியும் அடிப்படை பற்றியும் அறிந்து கொள்வதில் உலக மாந்தர்களுக்கு இருக்கும் பேராவல் இந்த விடயத்தில் அவர்களை தேட வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வு மாணவர்கள் தொடங்கி செய்மதிகளை துணைக்கழைக்கும் வல்லரசுகளின் ஆய்வுகள் வரை இந்த தேடல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆராய்ச்சிகளில் பெரும்பாலானவை தமிழையும் தமிழனையும் சுற்றி சுற்றி வருவதை நீங்கள் அறிவீர்களா? ஆம், பலரும் அறிய வேண்டிய அவிழாத பல முடிச்சுக்களோடு கடலுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறது ஆதி தமிழனின் குமரி கண்டம். கிறிஸ்து பிறப்பதற்கு இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியா முதல் தென்னாப்பிரிக்கா வரை பரந்து விரிந்து முடிகொண்ட ஆட்சியும் நிறுவி உலகாண்ட பெருநிலப்பரப்பு இது என்கின்றனர் வரலாற்றை அறிந்தவர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த மொழியம் தமிழ் கலையோடு சுவை பரப்பி அதிகாரமும் படைத்து கோலோச்சிய நகர் இதுவென சில இலக்கியங்களும் உரைக்க காணலாம். அடியில் தன்னள வரசர் குணர்த்தி வடிவேலெறிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என மன்னனை வாழ்த்துகிறது சிலப்பதிகாரம். நாற்பத்து ஒன்பது நாடுகள், பளிறு குமரி என பேராறுகள், குமுறிகொடு மணிமலை போன்ற வளமிகு மலைகள், தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என செழிப்புறு நகரங்கள், இன்னும் இன்னும் புலப்படாத பலவும் கொண்ட பெரும் சாம்ராஜ்யம் கடலுக்குள் மூழ்கி கிடக்கிறது. ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வருடங்கள் தொடர்ந்து மூன்று தமிழ்ச்சங்கங்களை கண்ட கண்டம் கடலுக்குள் புதையுண்டு கிடக்கிறது. பரிபாடல், தொல்காப்பியம், பூதப்புராணம், அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் என அனைத்தும் இங்கேதான் பிறந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் மொழியறிந்தவர்கள். இந்த கண்டம் மட்டும் இருந்தது போலவே இருந்திருந்தால், இந்த கண்டம் மட்டும் இருந்தது போலவே இருந்திருந்தால் நிலங்களாலும் அரசியலாலும் சிதிலமடைந்து அக்கு வேறு ஆணி வேறு என்றாகி தன் வேரை தானே தேடி அறியும் வலுவையும் இழந்த ஏதிலிகளாய் உலகாண்ட தமிழினம் இன்று உலகம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்காது. நிமிர்வு கொண்ட தமிழை புரட்டி போட இயற்கை செய்த சதியொன்று நிகழ்ந்திருக்க வேண்டும். கடற்கோளோ பிரளயமோ எதுவோ ஒன்று ஊழ் செய்யாத தமிழனை ஊழி கொண்டு விழுங்கியிருக்க வேண்டும். அதன் எச்சங்கள் தான் அவ்வப்போது கடலில் இருந்து மேலெழும்பி, உன் வேர் இங்கே இருக்கிறது தமிழா, சிதைந்தும் சிதையாத எச்சங்கள் மீட்டு உலகுக்கு நிறுவுவாய் உன்னை என்று அவலக்குரலை பதிவு செய்கின்றன. இந்த பே